Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு அலப்பறையான ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. வேட்டையன் படத்தோடைய முதல் விமர்சனம் ஒரு முக்கியமான ஒரு நபர்கிட்டேருந்து, ஒரு பிரபலத்துக்கிட்டேருந்து வந்திருக்கு. ஸோ நேற்று ட்விட்டர் ஸ்பேஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கார்த்திக் வர்மா, சினிமா துறையை சேர்ந்த ஒரு சில செலிப்ரிட்டிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ட்விட்டர் ஸ்பேஸ் வச்சுருக்காங்க. அந்த இடத்துல பிக் பாஸ் புகழ் அபிஷேக் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்தை பற்றி வந்து பேசியிருக்காரு. அப்போ அவர்கிட்ட வந்து டேரெக்டாகவே கேட்குறாங்க, நாங்கள் வளவலன்னு பேச விரும்பல, நீங்கள் வந்து இந்த படத்தோட ரிவ்யூ சொல்லுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக நேரம் தெரிஞ்சிருக்குமே, என்ன ஏதாவது இன்சைட் the tax என்ன இருக்குது இண்டஸ்ட்ரியில் அப்படின்னும் போது அவர் எடுத்தோன்னே என்ன சொல்கிறாரு, படம் வந்து செமையாக வந்திருக்குங்க. பகத் ஃபாசில் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா வடிவேல் மாதிரி ஒரு ட்ராக் காமெடியெல்லாம் பண்ணி அசத்திருக்காரு, அமர்கலம் பண்ணிட்டாரு இந்த படத்தில். ரஜினி சார் படத்தை பார்த்து ரொம்பவே ஹாப்பியாக இருந்திருக்காரு. அதன் வெளிப்பாடு தான் அங்கே ஆடியோ லான்ச்சில் வந்து டேரக்டர் கட்டி பிடிச்சிருக்காரு. எப்படி ஜெயிலர் படத்தோட ஆடியோ லான்ச்சில் நெல்சன் கட்டி பிடிச்சாரோ அந்த மாதிரி தான் இங்கே பண்ணியிருக்காரு அப்படின்ற மாரி அவர் பேசின அந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் காட்டு தீயை போல வைரலாக எனக்கு. இது மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்தோட இன்சைட் டாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அமர்கலமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அவர் பேசின அந்த வீடியோ ஃபர்ஸ்ட்டு நீங்கள் பார்த்துருங்க.
எதிர்பார்த்தில வேட்டையன் பத்தி சொல்லு.
இல்ல, வேட்டையன் நான் இன்சைடு ரிப்போர்ட் மாதிரியே கொடுத்துட்றேன். படம் வந்து செம்மையா வந்திருக்கான். ஃபஹத் ஃபாசில்லாம் வந்து வடிவேல் மாதிரி வந்து ட்ராக் காமெடி பண்ணி செம்ம ஃபன் பண்ணிட்டாராம். தலைவர் எக்ஸ்ட்ரீம்லி ஹாப்பி. நீங்க வந்து தலைவரோட ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க.
இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க ஸோ அவர் என்ன சொல்லிருக்கான்னு சொல்லிட்டு. ஸோ பட்டம் வந்து பட்டை கிளப்ப போது ஏற்கனவே அனிருத் அவர்கள் பார்த்தீங்கன்னா பேட்டியில் சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு சப்ஜெக்ட் இந்த படம். இது வந்து அவ்வளோ லேசு கிடையாது. ரஜினி சார் இந்த மாதிரி படங்கள் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரேரான ஒரு விஷயம். அதான் அமிதாபும் ரஜினி சாரும் நேருக்கு நேர் சந்திக்கக்கூடிய காட்சிகள்லாம் தேட்டர்லாம் அனல் பறக்க போகுது, வேற லெவல் அட்மாஸ்பியர் இருக்க போகுது அப்படின்ற பற்றி பேசியிருக்கோம். சப்ஜெக்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு சப்ஜெக்ட் இந்த படம் அப்படின்றத பற்றி அந்த என்கவுண்டர் சம்மந்தமான விஷயம்லாம் ரஜினி சார் டைலாக் பேசும்போதே டீசரில் அவ்வளோ சூப்பராக இருந்தது. இப்போ நிஜ வாழ்க்கையிலேயே நமக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரியல் லைஃப்லேயும் இப்போ நிறைய விஷயங்கள்லாம் நடந்துருக்கு சென்னையில். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த படத்துக்கு இன்னும் வந்து ஒரு பெரிய ஹைப் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.